ஏன் அந்த நேரத்தில் அவங்க மன்னிச்சிருக்கணும்? அரசவையில் இருக்காங்க, என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம், பழைய விஷயங்களில் நினைச்சு பார்த்து கூட செஞ்சிருக்கலாம். ஆனால் ஏன் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய அந்த அத்தாட்சிக்கு?
நபிமார்களுடைய உள்ளமாயிற்று இல்லையா? சுத்தமான தூய்மையான உள்ளம் அது. கூட்டு போய் முடிவு பண்றாங்க, மஷூரா செய்றாங்க, என்ன செய்யலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம. அப்ப அந்த அதுல அதுல கூடிய சில சகோதரர்கள் சொன்னாங்க, குத்துலு, கொன்றுங்க அவங்க. சில சகோதரர்கள் நல்லவங்க சொன்னாங்க, அதுல அவித்ரஹூஹு, அல்லது நீங்க வந்து ஒரு கிணத்துல தூக்கி வீசிடுவோம். அறிவினர்களை ஒருவனாயிருப்பேன், அவங்க பக்கம் சார்ந்திருப்பேன், நீ என்னை பாதுகாத்துட்டே அல்லாஹ், இந்த பாதுகாப்புக்கு பிறகு எனக்கு இந்த அழைப்புக்கெல்லாம் மேல எனக்கு சிறைச்சாலை மேலானதுன்னு அல்லா அல்லாட்ட கேட்கிறாங்க.
அப்போ அல்லாஹ்வுடைய அங்கீகரிப்பு ஏன் அங்கே இருந்தது?
ஃபஸ்தஜாப லஹு, அல்லாஹ் அதை அங்கீகரித்து கொண்டான்.
سواك يمنحني
யா ரசூலல்லாஹ், குனிந்தால் நம்மளை பார்த்து நம்மளுடைய காரியத்தை முடிச்சிருவாங்க, இருள் சூழ்ந்துருச்சு யா ரசூலல்லாஹ், இனிமேல் என் வாழ்க்கை உங்க வாழ்க்கை குறித்து நான் கவலைப்படுறேன் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா அதன்னு கபிசினை நீ அபா பக்கர், நாம் ரெண்டு பேர் இருக்கிறோம்னு நினைச்சு கொண்டு இருக்காய், அல்லாஹு தாலிதுஹுமா, மூன்றாமவராக அல்லாஹ் இருக்கிறானே இல்லையா?
وحملت الرحال على المطايا.